மேடைக்கு அறிமுகம் நினைக்கின்றேன். இதுக்கு முன்னாடி பேசியிருக்காரான்னு தெரியல. இப்பொழுது பட்டிமன்றத்திற்கு அறிமுகம். பலத்த கைதலோட்டு வரவேற்போம். ம்,
எல்லா உறவுகளுக்கும்
அவங்க மனைவி கைதட்ட காணாமே, அவங்க சவுண்டே கேட்கலையே.
அன்பு அன்பு வணக்கம். இப்ப தலைப்பு வந்து வாழ்க்கையை நன்றாக அனுபவித்து என்ஜாய் பண்ணி வாழ்வது ஆண்களா பெண்களான்னு.
பெண்களா?
நான் பெண்கள் தான் சொல்ல வந்திருக்கேன். இதுல ஒன்றும் தவறு இல்லை.
ஆமா, சரி,
ஏன்னா பெண்களை வளர்க்கும் போதே நம்ம வீட்டில் வந்து நல்லா ராணி மாதிரி இளவரசி மாதிரி தான் வளர்க்குறோம்.
உண்மை.
அதனால அவங்க கல்யாணம் ஆனாலும் சரி, கல்யாணம் ஆகிற வரைக்கும் சரி, நல்லபடியா ராணி மாதிரி வாழ்க்கையை அனுபவிச்சு வாழ்றாங்க. இதை ஒத்துக்கிற வேண்டியது தானே. இதுல என்ன இருக்கு?
ஆ,
ஏமா கற்பகம், இன்னுமா துண்டு சோப்பெல்லாம் நீங்க எடுத்து கொடுக்குறீங்க? சரி சரி பாத்துக்கிறேன்.
அவர் ஆத்துக்கு குளிக்க போறாருப்பா. ஆத்துல போய் எப்படி துட்டை கொடுக்கறது?
ஆ அப்புறம் பார்த்தா அந்த பொண்ணு நம்ம அத்தான் அத்தான் யாரும்மா அத்தான்னு கூப்பிட்றா?
வா,
இப்பெல்லாம் வாணியப்பா வாணியப்பான்னு கூப்பிடுறாங்க. பக்கத்து வீட்டுக்காரம்மாவும் வாணியப்பான்னு கூப்பிடுது. ஒன்றும் வித்தியாசமே இல்லை போச்சுமா. நீங்க பாட்டுக்கு பேசிக்கிற யாரு அத்தான்னு கூப்பிடுறா?
வீட்டை வீட்டை மாத்திரப்பா, நல்லது.
ஐயா ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
சரி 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 சரி.
அப்புறம் சொல்றீங்க பெண்கள் கல்யாணம் ஆனா மெட்டி தாலி எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, ஆண்களுக்கு ஏதாவது இருக்கான்னு. அவன் முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சு போயிருமே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு. மெட்டி தாலி இதெல்லாம் எதுக்கு? ஒண்ணுமே தேவையில்லை, ஆள் நடையிலே தெரிஞ்சு போயிடும்.
அனுபவிச்சு கைதட்டின ஆண்களுக்கு நன்றி.
ராஜி ரொம்ப பிராங்கா பேசணுமா? ரைட்டு, இப்போ வந்து விஷயத்துக்கு வருவோம்.
சரி,
பெண்கள் எப்படி நம்ம வாழ்க்கையை அனுபவிக்கிறாங்கன்னா, சொன்ன மாதிரி ஒரு கல்யாண மண்டபத்துக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பெண் மாப்பிள்ளை ரெண்டு பேரும் அப்பாவை ஈஸியாக அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம். ஒரே டயர்டா வேர்த்து விறுவிறுத்து போய் பட்ஜெட்டை பூரா மனசில் வச்சுக்கிட்டு அங்கிட்டு ஓரமாக உட்காந்துருப்பாங்க. இந்த பெண்களை பெற்ற ரெண்டு அம்மா மக்களும் பாருங்களேன், இப்போல்லாம் பெண்ணு டான்ஸ் ஆடிக்கிட்டு வருதுன்னு பார்த்தோம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. இப்போ பொண்ணோட அம்மாவும் டான்ஸ் ஆடிக்கிட்டு வருது. பார்த்தா மேக்கப்பில் யாரு பொண்ணு யாரு அம்மானே தெரியல. ஐயர் குழம்பி போயிடுறாரு. பொண்ணை அழைச்சிட்டு வாங்க பொண்ணை அழைச்சிட்டு வாங்கன்னு இதனால தான் நாலு தடவை சொல்றாரு அவரு.
ஐயர் குழம்புனா பரவாயில்ல, மாப்பிள்ளை குழம்பிட்டா குழப்பமாயிரும்.
அந்த மாதிரி இருக்குது. ஜவுளி கடைக்கு போனால் நல்ல வேலைப்பா உங்கள் வீட்டில் எடுக்காமல் வந்துருச்சு. நான் ஒரு தடவை ஜவுளி கடைக்கு கூட்டிகிட்டு போனேன். போனால் காலையில் பத்து மணிக்கு உள்ளே போனோம். பத்து மணிக்கு உள்ளே போனால் ஆளை காணோம். நானும் உட்காந்து உட்காந்து பார்த்தா மத்தியானம் ரெண்டு மணி ஆயிடுச்சு. சரின்னு ஏழு மணிக்கு தான் வெளியே துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. உங்கள் வீட்டில் எடுக்காமல் வந்தாங்க, எங்கள் வீட்டில் எடுத்துகிட்டே வந்துட்டாங்க.
சரின்னு என்ன பண்ணுறது? அதே மாதிரி பத்து பணம் பத்தும் பத்தாதுன்னா ஐநூறுரூவா யார் கேட்குறா? இப்போ எல்லாம் காடை கொடுத்து விட்றீங்க, ஒரே தேப்பு தான் தேய்ச்சிட்டு வந்துடுறாங்க. ஐநூறுரூவா எங்கே கேட்குறாங்க? பெண்கள் வாழ்க்கையை பார்த்தோம்னா வீட்டிலேயே பாருங்களேன், அவங்க எப்படி என்ஜாய் பண்ணி வாழ்கிறாங்கன்னு. பர்ஸு நாலு வச்சுருப்பாங்க, செருப்பு நாலு ஜோடி இருக்கும். அதில் வீட்டுக்குன்னு ஒரு பர்ஸு வச்சுருப்பாங்க. அந்த பர்ஸை நம்ம திறந்தா திறக்கவே திறக்காது, அவங்க சரக்குன்னு திறந்துருவாங்க அப்படியே.
பழக்கம்.
அது எப்படியோ தெரியல, அந்த வீட்டு பர்ஸை நம்ம எடுத்து திறந்தோம்னா திறக்காது.
ஆ
அந்த வெளியில் கொண்டு வர பர்ஸில் பணமே இருக்காது. அது வெளியே போகும்போது தானே வைப்பாங்க.
நீ நீ கொடுத்து வைக்கணும்ப்பா கொஞ்சம். ஆ
இல்லை இல்லை, பணம் வீட்டில் இருக்க பணத்தை வச்சுருப்பாங்க, வெளியில் போகும்போது தானே பணமே வச்சுருப்பாங்க.
ஆ
ஒரு எட்டு வருஷம் ஏழு வருஷம் முன்னாடி பார்த்தா திடீர்னு ஒரு நாள் பணம்லாம் செல்லாதுன்ட்டாங்க. அந்த பணம் செல்லாதுன்னு சொல்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தா ஒரு ஆறு ஐயாயிரம் ரூபாய்க்கு நூறுரூவா தாள் இருக்கான்னு கேட்டால் வீட்டில் இல்லைன்ட்டாங்க. சரி போட்டுன்னு விட்டுட்டு வேலை பார்த்தாச்சு. பணம் செல்லலேன்னு சொன்னால் தாமசம்தான். எங்கிட்ட இருந்து முப்பத்தேழாயிரம் ரூபா வருதுயா. அந்த முப்பத்தேழாயிரம் ரூபால பத்தாயிரம் ரூபா நூறுரூவா தாள்.
சுடுமாடு காசு நூறத்தாலும் சொல்லும்ல.
எப்படி வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்க. நீங்கள் தான் எண்ணி எண்ணி வச்சிருப்பீங்க, அவங்க எண்ணி எண்ணி உள்ளே வச்சுட்டு நல்லா செலவு பண்ணுவாங்க.
பிற்காலத்தில் உதவும் தான், உங்களுக்கு உதவுன்றக்காக தான் வச்சிருக்காங்க. வேற என்ன,
ஆமாம், அதே மாதிரி வீட்டில் பாருங்கள், எல்லா எக்யூப்மெண்ட்ஸு. இப்போ கிரைண்டர் வந்துச்சு, சாதாரண கிரைண்டர் வந்துச்சு ஆட்டுக்கல்லுக்கு பதிலாக. அப்புறம் டில்ட்டிங் கிரைண்டர் வந்துச்சு. அப்புறம் அது என்னம்மான்னு கேட்டால், அது மாவை நம்ம அள்ள வேண்டியதில்லை, அப்படியே சாஞ்சு சட்டியில் கொட்டிடும், நீங்கள் அள்ளி ஊற்றுனா போதும். அந்த மாதிரி ஒரு டில்ட்டிங் கிரைண்டர் வந்துச்சு. எத்தனை கிரைண்டர் இருந்தாலும் மாவு வாங்குறோம், அது வேற பிரச்சனை.
அது வேற பிரச்சனை.
எத்தனை கிரைண்டர் இருந்தாலும் மாவு வாங்குறோம், அது வேற பிரச்சனை. ஒரு நாள் இப்படித்தான் ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்லி இப்போ உட்காந்துருந்து டிவி பார்த்துட்டு இருந்தோம். என்ன பாத்திரம் விளக்கும் போது கிளம்புடா கிளம்புடா சத்தம் கேட்குதுன்னு சொன்னேன்ப்பா. மூணாவது நாள் பார்த்தா இவ்வளோ பெரிய பார்சல் ஒன்று வந்துச்சு வீட்டுக்கு. என்னடான்னு பார்த்தா டிஷ் வாஷராம்.
விஸ்வாசம்.
என்ஜாய்மெண்ட்டு டிஷ் வாஷர். பாத்திரத்தை பூரா அள்ளி போட்டு சோப்பு தண்ணியை ஊற்றுன உடனே கடமுடான்னு அது கழுவி வெளியே தள்ளி விட்டுருது.
ஏப்பா நீ வாட்டு உண்மையை சொல்லிட்டு நிறைய பேர் நான் வாங்கி கொடுக்கல, இப்பதான் விஷயம் தெரிஞ்சு போச்சு, எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆ
ஒரு செல்போனு பக்கத்து வீட்டில் ஒருத்தர் வந்து சொன்னான், அண்ணே ஏன் ஏன் ரொம்ப சோகமாக இருக்கேன்னு கேட்டேன். அண்ணே என் செல்போனில் இருக்க விஷயத்தை பூரா என் பொண்டாட்டி பார்த்துடுறானே, நானும் நம்பர் லாக்கை மாற்றி மாற்றி பார்க்குறேன், ஒன்றுமே செய்ய முடியல அப்படின்னா. என்னையா இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் பசங்கள்கிட்ட கேட்டேன், என்ன இப்படி நடக்குதுன்னு. அந்த ஃபோனை வாங்கிட்டு வாங்கன்னாங்க. சரி வாங்கிட்டு வந்து பார்த்தா அதில் ரேகை வச்சு ஓப்பன் பண்ணலாம்ன்ற விஷயமே இவனுக்கு தெரியலை. அந்த அம்மா என்ன பண்ணிருக்கு, ஃபோனை வாங்கின உடனே அதோட ரேகையை வச்சிருச்சு. இவன் பாவம் அப்பாவி நம்பர் லாக்கை வச்சுட்டு ஒரு நாளைக்கு மூணு பேட்டர்ன் நம்பர் லாக்க மாற்றி மாற்றி வச்சுருக்கேன். அந்த அம்மா ஈஸியாக ரேகையை வச்சு ஓப்பன் பண்ணி உள்ளெல்லாம் என்ன பண்ணுறேன், என்ன பார்த்துக்கிட்டு இருக்கேன், பணம் எவ்வளோ செலவு பண்ணுறேன், எல்லாத்தையுமே நோட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ யார் என்ஜாய் பண்ணுறா வாழ்க்கையை? ஒரு செல்போனை கூட என்ஜாய் பண்ண முடியல நம்மளால். டூர் போனால் டூர் போகிறோம்ல, டூர் போனால் டூர் போன இடத்த பார்த்துட்டு வந்துடணும்.
ஆமா,
ஒரு தடவை ட்ரெயினில் போயிட்டு பெர்த்தில் எனக்கு மேலே டாப் பெர்த்து கிடச்சிருந்துச்சு.
அப்ப பெருத்து
சரின்னு ஏறி படுத்துட்டேன். அடுத்து மதுரையில் ஏறி போய் திண்டுக்கல்ல ஒரு ஜோடி வந்து ஏறினாங்க, ரெண்டு மூணு பேர் வந்து ஏறினாங்க. அவர் என்னை எழுப்பி, சார் கீழே வாங்க அப்படின்னாரு. என்னடா எல்லாம் கீழே இருந்து தானே மேலே போக சொல்லுவாங்க, இவன் என்ன கீழே வர சொல்கிறேன் அப்படின்னு ஏன் ஏன்னு கேட்டேன். இல்லை பரவாயில்ல கீழே வாங்கன்னேன். சரி போனால் போயிட்டு போகுதுன்னு கீழே இறங்கி படுத்துட்டேன். இடையில வண்டி மெட்ராஸ் நெருங்குது, சென்னை நெருங்கும் போது இறங்கி பார்க்குறான்னு பார்த்தா அவன் எப்படி உக்காந்துக்கிட்டே இருக்கேன். என்ன ஏன்னு பார்த்தா பக்கத்தில் இவ்வளோ பெரிய பார்சல், அது மேலே கையை போட்டுக்கிட்டு இப்படியே உட்காந்து தூங்கிட்டு வரேன். மெட்ராஸை இறங்கின பிறகு தான் கேட்டேன், அது என்ன பார்சல்? இல்லை எங்கள் தெ தென்காசி குற்றாலம் அந்த பக்கம்லாம் டூர் போனோம், அதில் பூரா ஜாமானை பூரா பர்ச்சேஸ் பண்ணி என் மனைவி பூரா ஏற்றி விட்டு இருந்தா அவர் நடுப்பரத்தில் படுத்து தூங்கிட்டு வந்தாங்க. அவங்க தான் என் ஒய்ஃபு, பிள்ளைங்கெல்லாம் அங்கங்கே படுத்துருக்குது. இப்படி அவங்க பாட்டுக்கு என்ஜாய் பண்ண வேண்டியது. இவன் இப்படியே உட்காந்து அந்த பார்சலை பார்த்து பிடிச்சிக்கிட்டு அப்படியே மெட்ராஸ் வரைக்கும் வந்து சேர்ந்தேன்.
வாங்கிட்டு வந்த பொருள் வீடு வந்து சேரணும்ல, இடையில போயிடக்கூடாதுல்ல.
அந்த மாதிரி இப்போலாம் பார்த்தா இந்த ட்ரெஸ்ஸு உடைகளை பற்றி எனக்கு முந்தையே சொல்லிட்டாங்க. ட்ரெஸ்ஸு பாருங்கள், குறிப்பிட்ட ஒரு நாலஞ்சு ட்ரெஸ்ஸு தான் ஆண்களுக்கு. இப்போ ஜாக்கெட்டில் ஆரி ஒர்க்குன்னு ஒன்று பண்ணுறாங்க.
ஆய்
அந்த ஆரி ஒர்க்கு என்னன்னு கேட்டிங்கன்னா என்னென்னமோ பண்ணி கொடுக்குறாங்க. பஸ்ஸில் ஒரு நாள் போய்கிட்டு இருந்தேன், பக்கத்தில் சீட்டு காலியாக இருந்துச்சு, நல்ல தூக்கம் எனக்கு. இடையில பார்த்தா நறுக்குன்னு ஒரு இங்கிட்டு குத்துற மாதிரி சவுண்டு. என்னடான்னு திடுக்குன்னு முடிச்சு போய் பார்த்தா பக்கத்தில் ஒரு அம்மா உட்காந்துருக்கு. அது எனக்கு அக்கா மாதிரி இருக்கு. என்னம்மான்னு பார்த்தா அதோட சட்டையில பிரமிடா பிரமிடு டிசைனை வச்சு தச்சிருக்காங்க.
சரி,
பஸ்ஸு போகல சாஞ்ச உடனே நொறுக்கு நொறுக்குன்னு குத்துது. நான் எந்திரிச்சு போயிட்டேன், நல்லா உட்காரு தாயி, நல்லா உட்காந்து நீ வா, நான் குத்து வாங்க பார்த்து நின்றுக்கிட்டு வரேன்னு. அந்த அளவுக்கு வேலை பார்க்குறாங்க. ஆரி ஒர்க்கான் எவ்வளோயான்னு கேட்டால் முப்பத்தஞ்சாயிரமா.
சீட் பஸ்ஸில் சீட் ம்
எது சட்டை? சட்டை முப்பத்தஞ்சாயிரம்.
தையக்கூலி மட்டும்
சாமிநாதன் சொன்னார், எதிர்த்தாப்புல பார்டர் பெருசாக இருக்குன்னு வீட்டில் கேட்டாங்கன்னு. நம்ம என்னைக்காச்சும் பக்கத்து வீட்டுக்காரன் பட்டு வேட்டி கட்டியிருக்கான்னு பொறாம போட்டிருக்கோமா?
கண்டிப்பாக கிடையாது.
பொறாமையே பட மாட்டோம். நமக்கு ஏன்னா வேட்டியே கட்ட தெரியாது, அது வேற பிரச்சனை. பட்டு வேட்டி கட்டியிருக்காங்க, அதை வாங்கணும் இதை வாங்கணும் என்னைக்காவது கேட்டிருக்கோமா? கேட்கவே மாட்டோம். ஆனால் அவங்க அப்படி கிடையாது. அவங்க என்ன டிசைனில் சேலை வச்சுருந்தாலும் அதை பூராமே அவங்க இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. நகை கடைக்கு பாத்திர கடைக்கு போகிறீங்கல்ல, உங்களை எவனாச்சும் மதிக்கிறான ஆண்களை? பெண்களை போய் உள்ளே உட்கார வச்சிருவான். நம்மளை சொல்லிடுவான், சார் நீங்கள் பே பண்ணுற இடத்துல போய் உட்காருங்க அப்படின்னு.
காசு கட்டுற இடத்துல போய் உட்காரியா, அவங்க எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க போயான்ருவான். நம்ம பாரதியார் செல்லம்மாவை உட்கார வச்சு ஒரு ஃபோட்டோ போட்டிருப்பாங்க. பாரதியார் செல்லம்மாவை உட்கார வச்சு ஒரு நிற்பார், இப்படி அப்படி நின்றுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இவங்க உட்காந்து எல்லா வேலையும் நகை நகை எல்லாம் செலக்ட் பண்ணிட்டு பணம் கட்டுற இடத்துல போய் நீங்கள் நில்லுங்கன்றுவார். இதுதான் அங்கே நடக்கிற விஷயமே. ஆக எல்லா விஷயத்துல கூட்டி கழித்து பார்த்தாலும் வாழ்க்கையை நல்லா என்ஜாய் பண்ணி சூப்பராக வாழ்க்கை நடத்துகிறவங்க பெண்கள் தான். ஆண்களை விட பெண்கள் தான். இதில் ஒன்றும் எந்த வித இது சந்தேகமும் இல்லை. முதல்ல ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டோம், இப்போ பார்சல் வீட்டுக்கு வந்துச்சு. அவங்க என்ஜாய்மெண்ட் ரேஞ்சை பாருங்க. ஹோட்டல் போய் சாப்பிட்டோம், பார்சல் வீட்டுக்கு வந்துச்சு. இப்போ நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா என்ன மெனு சொல்கிறீங்களோ வீட்டில் வந்து சமைச்சு கொடுத்துட்டு போகிறாங்க.
ஆமாம்,
வீட்டில் வந்து சமைச்சு கொடுத்துட்டு பாத்திரத்தையும் கழுவி வச்சுட்டு போயிடுறாங்க.
ம்
மொத்தத்தில் பில்லை போட்டுட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி அவங்களோட என்ஜாய்மெண்ட் ரேஞ்சு பூராமே அதிகமாக போய்கிட்டு இருக்கு.
பெண்களே,
ஆகவே இந்த வாய்ப்பை கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. நல்ல தீர்ப்பை வணங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு, நல்லா பேசியிருக்காங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் பிரேக் எடுத்துக்கலாம். கலர் போயிடுச்சு.